உலக நாடுகளுக்கு அவர் பயணம் செய்வதே அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான். அவர்கள் நண்பர்கள் மட்டுமல்ல, மோடியின் பினாமிகள். அபராதம் விதிக்கிறார். அவர் யார் நம் மீது அபராதம் விதிப்பதற்கு? டொனால்டு ட்ரம்ப் மோடிக்கு தண்டனை மோடிக்கு கொடுக்கிறார் என்றால் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் அவர் தண்டனை கொடுக்கிறார். அம்பானி அவர் இந்தியாவினுடைய மிக முக்கியமான தொழிலதிபர். அவர் பெட்ரோலியம் தயாரிப்பதற்கான கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறார். யார் வாங்குவது? அம்பானி வாங்குகிறார். அந்த ஒப்பந்தத்தை யார் பேசி முடித்தது என்றால் ஜெய்சங்கர் பேசுகிறார். ஜெய்சங்கர் யார்? இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர், நரேந்திர மோடியின் நண்பர். அவருக்கு இங்கே நிறைய பெட்ரோல் பங்கு இருக்கிறது, அம்பானியுடைய பெட்ரோல் பங்கு இருக்கிறது. இப்போது புதிதாக பல இடங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நயாரா பெட்ரோல் பங்க், நயன்தாராங்கிற மாதிரி இருக்கும். அமெரிக்க வியாபாரிகள் இந்திய பொருளை வாங்க மாட்டார்கள். அதை எங்கே வியாபாரம் செய்ய முடியாது, விற்க முடியாது.